بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். مَا مِنْ مُسْلِمٍ يَتَوَضَّأُ فَيُحْسِنُ وُضُوءَهُ ثُمَّ يَقُومُ فَيُصَلِّي رَكْعَتَيْنِ مُقْبِلٌ عَلَيْهِمَا بِقَلْبِهِ وَوَجْهِهِ إِلَّا وَجَبَتْ لَهُ الْجَنَّةُ. ஒரு முஸ்லிம் அழகான முறையில் நல்ல முறையில் வுது செய்து எழுந்து நின்று உடலாலும் உள்ளத்தாலும் முன்னோக்கியவராக அல்லாஹ்வை நோக்கியவராக ரெண்டு ரக்காயத்துகள் தொழுதால் அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது, கடமையாகிவிட்டது. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹி தஆலா இருநூற்றி முப்பத்தி நான்காவது செய்தியாக இதை இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார். இந்த ஹதீஸ் சொர்க்கத்திற்கு செல்லும் நூறு நற்செயல்களில் உதுவை அழகிய முறையில் நல்ல முறையில் செய்து ஒருவர் இரண்டு ரக்காயத்துகளை தொழுவதால் கிடைக்கிற மகத்தான நன்மையை சொல்கிறது. முதல் விஷயம் உதுவுடைய சிறப்பு. உது நல்ல முறையில் செய்தால் அல்லாஹ் அதற்கு சொர்க்கத்தை கொடுப்பான். இரண்டாவது, உது செய்கிறோங்கிற பேர்ல எப்படி வேணாலும் செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹி இதை சொல்லும்போது ஃபயுஹ்சினு உதுஅஹு, தன்னுடைய உதுவை நல்ல முறையில் அவர் செய்தால் அப்படிங்கிறாங்க. அப்போ உதுவை நல்ல முறையில் செய்யறதுனா என்ன? நிறைய தண்ணீரை நிறைய செலவழிச்சு நல்லா கழுவணுங்கிறது இல்லை. தண்ணீரை விரயம் செய்யக்கூடாது, வீணாக்கக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்திருக்கிற முறையில உது செய்தால்தான் அந்த உது உண்மையில அழகான உது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் உது செய்த நாடிவிட்டால் பிஸ்மில்லாஹ் சொல்லி தன்னுடைய மூன்று தன்னுடைய முன்கைகளை மூன்று முறை கழுவ வேண்டும். முன்கைகள்னா மணிக்கட்டு வரைக்கும் இது அளவுக்கு முதல்ல தண்ணீரை அள்ளி ஒரு தடவை கழுவி திரும்ப திரும்ப மொத்தம் மூணு தடவை. அப்புறம் வலது கையை கொண்டு வாய்க்கு வாய்க்கு தண்ணீர் செலுத்தி கொப்பளிப்பது, நன்கு கொப்பளிப்பது, மொத்தமும் மூன்று தடவை. அப்போ பல்லையும் சேர்த்து துலக்கி கொள்றது.
மூன்றாவது விஷயம், மூக்கிற்கு தண்ணீரை செலுத்தி சிந்துறது, சுத்தம் செய்வது. இது மூன்று தடவை, முதல் தடவை செய்து பிறகு தண்ணீரை மேலும் மேலும் ரெண்டு தடவை போட்டு சுத்தம் செய்யறது. அதற்கு அடுத்தது முகம் முழுவதையும் கழுவுறது. முகம் முழுவதுனா நெற்றியுடைய அந்த முடியை ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து ரெண்டு பக்கம் காதுகளுடைய அந்த மடலுடைய சோனை, இந்த ரெண்டு கார்னர், அதிலிருந்து கீழே தாடைக்கு கீழ் உள்ள பகுதி வரைக்கும். தாடைக்கு கீழே உள்ள பகுதினா ஒருத்தருடைய தாடி வளரக்கூடிய இடம் இருக்குது இல்லையா, அது வரைக்கும். அதனாலதான் உது செய்யும் போது தாடியை கோதுவதும் சுன்னாவில் உள்ளது. அந்த ஈர கையை கொண்டு ஒருவர் தாடியை கோதுவதும், பிறகு தேவையான தண்ணீர் எடுத்து உள்ளே இப்படி விட்டு கழுவுறதும் சுன்னா. அப்போ இது எல்லாமே முகம். இதை மூன்று முறை ஒருவர் நனையும் விதத்துல செய்யறது. பிறகு கை, வலது கை முதல்ல ரைட் ஹேண்ட், அதை ஒருத்தர் தன்னுடைய முழங்கை வரைக்கும், முழங்கையுடைய முழி நனைகிற அளவுக்கு தண்ணீரை செலுத்தி கழுவுறது. அப்ப தண்ணீரை அள்ளி இப்படி போடும்போது சில நேரத்தில் இந்த பின்னங்கை, புறங்கையுடைய இந்த இந்த பக்கம் வந்து தண்ணீர் படாம போயிடும். அதை கவனமாக பின்னாடி பட்டிருக்கிறதான்னு பார்த்து முழுக்க கழுவுறது. இது மூன்று தடவை. அதே மாதிரி இடது கை, லெஃப்ட் ஹேண்ட், அதையும் மூன்று தடவை. பிறகு தலைக்கு மசஹ் செய்யறது. மசகனா தடவுறது. தலையை ஈர கையால தடவுறது. தண்ணீரை தது தனியாக அதற்குன்னு எடுக்க தேவையில்லை. சில தண்ணியை தனியாக அதுக்குன்னு எடுத்து பார்த்தா தலையில தண்ணியே ஊற்றிட்டு குளிச்சுட்டு வந்த மாதிரி நிற்பாங்க. அந்த மாதிரிலாம் தேவையில்லை. ஈர கையை கொண்டு தடவுவது, அவ்வளோதான். அப்போ அது ஏற்கனவே த கை ஈரமாக தான் இருக்குது. ஈரமாகிற கையை தலையுடைய முன் நெற்றி முடியிலிருந்து ஆரம்பித்து பின்னாடி வரைக்கும் கொண்டு போகிறது. பின்னாடி கொண்டு போனால் திரும்ப முன்னாடி கொண்டு வரலாம். இல்லை கொண்டு வராமல் ஒரே தடவையை அப்படி தடவுனதை நேராக காதுகளுக்கு கொண்டு போய் காதுடைய இரண்டு காதுகளுக்கு உள்ளேயே நம்முடைய களிமா விரல், களிமா விரல்னா நம்ம யாரை சுட்டி காட்டி பேசுவோமே இந்த மாதிரி இந்த விரலை கொண்டு உள்ளே விட்டுட்டு கட்டை விரலை பின்பகுதியில், காதுடைய பின்பகுதியில் விட்டு உள்ளே ஒரு தடவி, பின்பகுதி ஒரு தடவி தடவி எடுத்துறது. ஒரு தடவை தான் அது, மூன்று தடவை இல்லை. எல்லா உறுப்புகளும் மூன்று தடவையோ அல்லது ரெண்டு தடவையோ செய்யறது சுன்னா. ஒரு தடவை செய்யறது கட்டாயம் வாஜிப். வாஜிப்னா கடமை, இல்லைன்னா ஒது கூடாது. ஒரு தடவை கூட ஒருத்தர் ஒரு உறுப்பை கழுவ நனையலை அப்படின்னா ஒதுவே கூடாது. ரெண்டு தடவை செய்யறது சுன்னா, மூன்று தடவை செய்யறது சுன்னா. இதுக்கு மேல திரும்ப திரும்ப செய்யறது எல்லாமே எல்லாம் வீண் விரயமும் பாவமும் ஆகும். அது ஒரு பாவம், செய்யக்கூடாது. தண்ணீரை வீணாக்குற குற்றத்தில் வந்துடும். ஆகவே அந்த அளவுக்குத்தான் தண்ணீரை பயன்படுத்தணும். தண்ணீர் எவ்வளவு பயன்படுத்தப்படணும் அப்படின்னு கேள்விக்கு என்ன பதில்? அளவு இருக்குதா? இருக்கு.
ஒரு தடவை நம்முடைய உறுப்புகள் நனையருக்கு தண்ணீரை பயன்படுத்துறது கடமை, அப்பதான் உதுவே கூடும். ரெண்டு தடவை அனுமதி இருக்கு சுன்னால, மூணு தடவை அனுமதி இருக்கு. நாலாவது தடவை தேவையில்லாம திரும்ப திரும்ப தண்ணீரை பயன்படுத்துறோம்னா அந்த தண்ணீர் எல்லாமே நம்ம வீணாக்கின தண்ணீர் உதுவை அழகிய முறையில் ஒருவர் செய்ததாக ஆகாது. அவர் அழகா செய்யல, மோசமா செய்யறார். அதாவது தண்ணீரை வீணாக்குற பாவத்தை சேர்த்தே செய்யறார். முதல்ல நம்ம விளங்கணும், ஒது செய்யறதுங்கிறது நம்முடைய பாவத்தை கழுவுறது. ஒது செய்யும் போது நம்முடைய சிறு பாவங்கள் அந்த ஒதுவோடு சேர்ந்து கழுவப்படுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஒது செய்யும் போது அவருடைய தண்ணீர் கடைசியா சொட்டுது பாருங்க, அந்த நகக்கண்கள், நகம் இருக்குது, நகத்துடைய அந்த உள் கார்னர், அதான் நகக்கண். இந்த நகக்கண்ணில் கூட பாவங்கள் வெளியேறுகிறதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப பாவம் வெளியேறது நகக்கண், அந்த கார்னர்ல கூட கடைசி சொட்டோட வெளியேறுதான். அப்போ ஒது செய்யும் போது நம்முடைய சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுதுங்கிறது ரசூலுல்லாஹ் இதை சொல்றாங்கன்னா, ஒருத்தர் ஒது செய்தங்கிற பேர்லயே தண்ணீரை வீணாக்கி வீணாக்கி பெரும்பாவத்தை ஒரு பாவத்தை செய்யக்கூடாது. பெரும்பாவம் அல்ல, ஆனால் ஒரு பாவம் அது செய்யறது, அது வீணாக்குற குற்றம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆத்து ஓடுறங்கத்துல ஒருத்தர் ஒது செய்தாலும் கூட, நதியில் ஒது செய்தாலும் கூட தண்ணீர் வீணாக்க கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால தேவையான அளவுக்கு தண்ணீர், நனைகிற அளவுக்கு தண்ணீர், நனைகிற அளவுக்கு தான் நாம ஒதுவுக்கு பயன்படுத்துறோமே தவிர, நாம வந்து கழுவுறோங்கிற பேர்ல ரொம்ப தேய்ச்சி ரொம்ப அதுக்கு என்னவோ சோப்பு போட்டது போல நிறைய தண்ணீர் ஊத்தி ஊத்தி கழுவ வேண்டிய தேவையில்லை. ஒரு மிக குறைவான தண்ணீர் உதவி செய்திட முடியும். ஏன்னா நனைஞ்சிச்சா, உறுப்புகள்ல ஈரம் பட்டுச்சா, அதான் ஈரம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒது கூடிடும், அவ்வளவுதான். அந்த ஈரம் வந்து லைட்டா பட்டிருக்குது, அந்த இடத்துல ஈரம் இருக்குதா போதுமானது. அங்க தண்ணீர் வழிஞ்சிச்சாங்கிறதுல கடமை இல்லை. தண்ணீர் வழியணுங்கிறது கடமை அல்ல. ஆனால் ரெண்டு தடவை மூன்று தடவை செய்யும் போது வழியும், அது சுன்னால அனுமதிக்கப்பட்டது. நாலு தடவை அதுக்கு மேல தண்ணீர் அள்ளி அள்ளி போடுறோம்னா அப்போ அது என்ன, அதிகமாக தண்ணீரை பயன்படுத்தி வீணாக்குகிறோம்னு அர்த்தம். அப்போ ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸ்ல மா மின் முஸ்லிமின் யதவத்தஉ பி ஃபயுஹ்சினு வுதுஹு, எந்த முஸ்லீம் தன்னுடைய உதுவை அழகிய முறையில் செய்கிறாரோ, சும்ம யகூமு ஃபயுஸல்லி ரகாத்தைன், ஒது செய்த பிறகு ரெண்டு ரக்காய் தொழுகிறது. இந்த ரெண்டு ரக்காயத்து ஒருத்தர் அவருடைய கடமையான ஒரு ஃபர்லான சுன்னத்தான எந்த தொழுகையும் தொழுதாலும் சரி, அல்ல அவர் ஒது செய்ததற்காக ஒரு தொழுகை இருக்குது மார்க்கத்தில், தஹியத்துல் உது அப்படின்னு சொல்லப்படும்.
தஹியத்துல் வுது அப்படின்னா வுதுவுக்காக செய்கிற காணிக்கை. அல்லாஹு தாலா வுதுவை செய்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தான், அதற்கு நன்றி செலுத்துவதற்காக செய்கிற ஒரு தொழுகை. ஒரு ரெண்டு ரக்காயத்தை அதுக்காகவே தொழுகிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு தான் இந்த சுன்னாவை முதல் முதல்ல நடைமுறைப்படுத்தினாங்க. அவங்க நடைமுறைப்படுத்தினதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்துக்கு போனப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலடி சப்தத்தை சொர்க்கத்துல கேட்டுட்டு நீங்க என்ன செய்யறீங்க அமல்கள்ல அப்படின்னு கேட்கும்போது, யார் ரசூலுல்லாஹ் நான் ஒது செய்யும் போது ரெண்டு ரக்காயத் தொழுதுருவேன்னு சொன்னாங்க. அப்போ அந்த ரெண்டு ரக்காயத் அது வந்து ஒதுவுக்காக ஒருத்தர் தொழுதாலும் சரி இந்த ஹதீஸ் படி, அல்லது அவர் ஒது செய்துட்டு அழகிய முறையில் வராரு, வந்து ரெண்டு ரக்காயத் தொழுகிறார், அது ஒரு முன் சுன்னத்தா இருக்கலாம். உதாரணத்துக்கு நாம இவ ஃப-, ஃபர்ல தொழுகிறோம்னா முன் சுன்னத் தொழுதுருப்போம், ஒது செய்துட்டு ரெண்டு ரக்காயத் தொழுதுருப்போம், அல்லது ஒரு ஃபர்தே கூட இருந்திருக்கலாம். இது எல்லாமே அடங்கும். இதுல பொதுவாக இந்த ஹதீஸ்ல ஒரு அழகிய முறை ஒது செய்து ரெண்டு ரக்காய் தொழுதால் முக்பிலுன் அலைஹிமா பிகல்பிஹி வ வஜ்ஹி. அதே நேரத்துல இன்னொன்று இருக்குது, இதையெல்லாம் செய்கிற ஒருத்தர் தன்னுடைய கல்பு, தன்னுடைய உள்ளத்தையும் தன்னுடைய முகத்தையும் அல்லாஹ்வின் பக்கம் திருப்பியவராக இருப்பது. கிப்லா அல்லாஹ்வின் பக்கம் இருக்கணும். உண்மையிலே கிப்லா நம்ம தொழுகிற திசை காபாவை நோக்கி இருக்கு. உண்மையில அது எதற்காக, அதுதான் நம்ம விளங்குறது இல்லை, பெரும்பாலும் நமக்கு அது தெரியாம இருக்கும். கிப்லாங்கிறது எதுக்காகனா முதல்ல அல்லாஹ்வை நோக்கிறதுக்காக. ஆனா நம்ம அல்லாஹ்வை பார்க்க முடியாது இந்த பூமியில. அல்லாஹ்வை எப்படி நோக்கிறோம்? உள்ளத்தினாலும் நோக்கணும், முகத்தாலும் நோக்கணும். முகத்தை கொண்டு நோக்கிறதுனா கிப்லாவின் திசையில நம்முடைய முகம் இருக்கிறது. ஆகவே தான் நம்ம எங்க இருந்தாலும் நம்முடைய கிப்லா எந்த திசை அப்படின்னு அறிஞ்சு அந்த திசையில நாம தொழுகைக்கு நம்ம தயாராகும். அதே மாதிரி இந்த கிப்லா முகத்துக்கு மட்டும் இல்லை, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க முக்பிலுன் அலைஹிமா பி கல்பிஹி. முதல்ல கல்பு கிப்லாவை நோக்கி இருக்கணும். ஒருத்தருடைய கல்பு உள்ளம் கிப்லாவை நோக்கி இல்லை, அவரு ஏதோ ஒரு நினைப்புல வந்துட்டு ஏதோ நானும் தொழுகிறேங்கிற பேர்ல நின்றுகிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே த உடம்பு அசைச்சிட்டு கை காலை அசைச்சிட்டு அப்படி செய்யறாருன்னா அது தொழுகையே இல்லை, அல்லாவோட அது கபுலாவும் ஆகாது. அது ஏன்னா அவருடைய உள்ளம் அல்லாவை நோக்கி இல்லை, வேற எதை எதை நோக்கி, உலகத்தின் விஷயத்துல ஏதோ ஏதோ சிந்தனைகள், எதை எதையோ பே-, நினைச்சுக்கிட்டு, அஹ், அல்லது சும்மா விளையாட்டுக்கு, அல்லது யாராவது பார்க்கணுங்கிறதுக்கு, அல்லது யாராவது கேட்பாங்க அதுக்கு பதில் சொல்லணும், என்ன தொழுதியான்னு கேட்டா பதில் சொல்லணும், இதுக்கெல்லாம் வந்து தொழக்கூடாது. உண்மையாகவே அவர் எப்படி திரும்பி இருக்கணும்? அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய உள்ளத்தையும் முகத்தையும் திருப்பியவராக உண்மையாக தொழ வேண்டும். இப்படி தொழுதார்னா இல்ல வஜபத் லஹுல் ஜன்னா, இப்படி தொழுதவருக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை. அதாவது அவருக்கு சொர்க்கம் கடமையாகிவிடும், அல்லாஹ் அவருக்கு நிச்சயமாக சொர்க்கம் கொடுப்பான் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லுகிறாங்க. ஆகவே நம்முடைய தொழுகையின் விஷயத்துல முதல்ல தஹாரத், அதான் ஒது செய்யறது, ஒதுவை அழகிய முறையில் செய்வது.
அடுத்தது ரெண்டு ரக்காயத்தாவது தொழுவது. ஒருவருக்கு கடமையான தொழுகை எதுவுமே இல்லாவிட்டாலும் கூட ஏதோ ஒரு நேரம் சும்மா மதியம் ஒரு ஒரு நேரத்தில் அவர் ஒது செய்கிறார், அவர் ஒதுவோடு இருக்கிறார், உடனே ரெண்டு ரக்காயத்தை நான் தொழுகலான்னு நினைக்கிறார், அதுவும் இதில் குறிப்பிடும். மூன்றாவது, அந்த தொழுகை உண்மையாக அவர் தன்னுடைய உள்ளத்தையும் தன்னுடைய முகத்தையும் கிப்லாவை நோக்க வேண்டும். அதாவது அல்லாஹ்வை நோக்கி அவர் உண்மையாக தொழுகைக்கு நிற்க வேண்டும், அல்லாஹ்வை வணங்கி அதற்கு தனக்கு கூலி கிடைக்க வேண்டும், சொர்க்கம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை மனசுல நிறுத்தணும் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, இப்படி யார் தொழுகிறாரோ வஜபத் லஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் ஜன்னத் உறுதியாகி விட்டது, அவருக்கு கடமையாகி விட்டது என்று குறிப்பிடுறாங்க. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட சொர்க்கத்தை அடையக்கூடியவர்களாக, உண்மையாக தொழக்கூடியவர்களாக, அழகிய முறையில் ஒது செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. கடைசியா மசகு சொன்னேன், நான் கால் கழுவுனது சொல்லலை, கவனிச்சிங்களா? யாருக்கெல்லாம் அந்த நேரத்தில் தூங்குனீங்க? அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியாது. அதாவது கடைசியில கால்களை கழுவும் போது வலது கால் இடது கால் ரெண்டையும் நம்முடைய கணுக்கால் முழி, அதாவது கணுக்கால் கரண்டை கால்ங்கிறது என்ன, இப்ப ஷூ போடுறோம், எங்கன போய் அது நிக்குது அந்த கார்னர், அந்த முழி நனையிற அளவுக்கு கால்களை கழுவ வேண்டும். அதையும் மூன்று முறை செய்ய வேண்டும். வலது பக்கம் மூன்று முறை, இடது பக்கம் மூன்று முறை. இது சுன்னா. மூன்று முறை இருக்கலாம் அல்லது ரெண்டு முறை இருக்கலாம். ஆனா ஒரு முறை கட்டாயம் அவர் தன்னுடைய கால்களை கழுவி இருக்க வேண்டும். இறுதியாக எல்லாம் முடித்த பிறகு அவர் ஷஹாதா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஓதுவது. அதே அல்லாஹும்ம அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வ ஜஅல்னி மினல் முத்ததஹிரீன் என்கிற துஆ, அல்லாஹ்வோட தௌபா செய்வது. அல்லாஹும்ம அல்லாஹ்வே, இஜஅல்னி மினத் தவ்வாபீன், தௌபா செய்யக்கூடியவர்களில் அல்லாஹ் என்னை ஆக்குவாயாக. வஜஅல்னி மினல் முத்ததஹிரீன், இன்னும் பரிசுத்தமாக இருக்கக்கூடிய தஹாரத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களில் என்னை ஆக்குவாயாக. அதாவது தஹாரத்னா சிறு தொடக்கு பெருதொடக்கு ரெண்டை விட்டு விலகி இருக்கிறது. அதாவது ஒருத்தர் குளிப்பு கடமையான நிலையிலிருந்து அவரை அல்லாஹ் பரிசுத்தமாக்குறது. ஒருத்தர் குளிப்பு கடமையாயிடுச்சு, உடனே அவர் குளிச்சு தஹாரத்துக்கு வந்துடுறார், தூய்மைக்கு வந்துடுறார். அதே மாதிரி ஒருத்தர் ஒது செய்து கொள்கிறார். இந்த நிலை தான் தஹாரத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ சொல்லி தராங்க, அல்லாஹ் தௌபா செய்பவர்களிலும் தஹாரத்தோடு இருக்கக்கூடியவர்களிலும் என்னை ஆக்குவாயாக அப்படிங்கிற துவாவையும் ஓதிக்கொள்ளணும். யார் ஒருத்தர் இந்த மாதிரி ஷஹாதா சொல்லி இந்த துவா ஓதிக்கொள்கிறாரோ அவருடைய சிறப்பை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவருக்கு சொர்க்கத்தின் வாசல்களில் எந்த வாசல் வழியாக அவர் விரும்புகிறாரோ நுழையட்டும் என்று சொல்லப்படும். அவ்வளவு மகத்தான அந்த அமலை. இதுதான் அழகிய முறையில் ஒது செய்யறது. அதை விட்டுட்டு நீ- நீரை வீணாக்கி ஒழுங்கா ஒது செய்யாம பேசிக்கிட்டு இடை இடைவெளிகளை விட்டுட்டு சரியா அந்த வரிசையை ப கரெக்டாக அந்த எது எது அடுத்தடுத்து அந்த முறையான அந்த ஸ்டெப்பை பயன்படுத்தாம அந்த அலட்சியமா செய்து சில நேரத்தை சரியா நனையாம கால்களுடைய பகுதி பின்னங்கால் குதிங்கால் இந்த குதிங்கால் நனையாம இந்த மாதிரிலாம் ஒது செய்யாம இருக்கணும். ஒழுங்கான முறையில் ஒது செய்தாதான் அல்லாஹ்விடம் அந்த கூலியை அடைய முடியும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்லோர்களில் நம்மை ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.